வணக்கம் நண்பர்களே, ஓப்போ கம்பெனியோட Oppo F twenty seven pro plus அப்படிங்கிற செல்லை முத முதல்ல நம்ம தாரமங்கலம் சத்யா ஷோரூமில் தான் முத முதல்ல லான்ச் பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த லான்ச் பண்ண போனால் முத முதல்ல நான் தான் அன்பேக் பண்ணிட்டுக்கிறேன், அதாவது பிரித்து காட்டிகிட்டு இருக்கிறேன். அதை பாருங்கள். இந்த ஃபோனோட ஸ்பெஷல் என்னன்னாக்கா தண்ணியிலே ஊற வச்சு காட்டுறாங்க. அதாவது நம்ம தண்ணியில் ஃபோன் விழுந்துட்டால் வேலை செய்யாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு கொடுப்போம். இந்த ஃபோனை தண்ணியில் ஊற வச்சு உங்களுக்கு காட்டுறாங்க. அதே போல் இதில் கொரில்லா கிளாஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோன்லேயே வந்துடுது. இதை கை தவறி கீழே விழுந்தாலோ தெரியாமல் விழுந்துட்டாலோ கூட உடையிறதில்ல. இந்த செல்லில் பேக்கில் கேமரா குவாலிட்டி சூப்பராக இருக்குது. எவ்வளோ லாங் ஷாட்டு லாங் எடுத்தாலும் சூப்பராக இருக்குது. இது மாதிரி வீடியோலாம் நம்மளுடைய சேனலில் அடிக்கடி போடுறேன். நம்ம சேனலை கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபோனோட விலை வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபாங்க. நம்ம தாரமங்கலம் சத்யா ஷோரூம் தான் முத முதல்ல லான்ச் பண்ணிருக்கிறாங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், தண்ணியில் ஊற வச்ச செல்லை வந்து ஒரு குடுவையில் போட்டு ஊற வச்சுருப்பாங்க பக்கெட்டில், அதையும் காட்டுவோம். அதே போல் கை தவறி கீழே விழுவும், அதையுமே காட்டுவோம். எதுவுமே ஆகாத நல்லா இருக்குது. தண்ணியில் போட்டு அதை எடுத்து மறுபடியும் ஆன் பண்ணி காட்டுவோம். எல்லாமே டிசைன் நல்லாயிருக்கும், ஆன் ஆகும். வீடியோ பார்க்கலாம், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்களேன். பாருங்கள், ஒரு கஸ்டமர் கேட்டாங்கன்னு பக்கெட்டில் இருக்கிற தண்ணியில் போடுறாங்க. தண்ணியில் போட்டு ஒன்றுமே ஆகலை. தண்ணியில் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு பக்கமாக அவங்க வச்சுருந்தே காட்டினாங்க. அப்போ பாருங்க, திருப்பி காட்டுறாங்க. அதில் இருக்கும்போது ஆன் பண்ணி காட்டுறாங்க. ஆன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? தண்ணியில் இருக்கும்போது ஆன் ஆகுது, எதுவுமே ஆகலை. சில பேர் தண்ணியில் விழுந்துட்டா போச்சு, கீழே விழுந்துட்டா உடஞ்சி போச்சுப்பாங்க. அந்த மாதிரி ரிமார்க்கே அதில் வராது. ஏன்னா அதுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், தண்ணிக்குள்ளே போனால் டச் ஒர்க் ஆகாது. அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க. பாருங்கள், தண்ணியில் போனால் டச் ஒர்க் ஆகலை. இப்போ எடுத்து ஆன் பண்ணி காட்டுவாங்க. பாருங்கள், தண்ணியில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்து ஆன் பண்ணி காட்ட போகிறாங்க. இந்த ஃபோனை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னவே நிறைய பேர் அட்வான்ஸ் புக்கிங்லாம் நிறைய பண்ணி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், ஃபோன் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அதை அப்படியே உதறிட்டு அப்படியே ஆன் பண்ணுவாங்க. ஆன் பண்ணோன்னே அப்படியே ஆன் ஆகும். எந்த விதமான ப்ராப்ளமே இல்லை. இந்த ஸ்பெஷாலிட்டி இருக்குது. நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. லான்ச் பண்ணுறதுக்கு முன்னவே நிறைய புக்கிங்லாம் நிறைய இருக்குது. வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள், வீடியோ கிளாரிட்டி சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன டெஸ்ட்டு பண்ணியே வாங்கிக்கலாம். கீழே போட்டு காட்டுறாங்க, தண்ணியில் ஊற வச்சு காட்டுறாங்க. கீழே விழுந்தால் கூட, கை தவறி விழுந்தாலோ இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பத்தடி தூரத்துலேருந்து விழுந்தால் கூட உடையாதுன்னு சொல்லிட்டுக்கிறாங்க. அதையும் போட்டு செக் பண்ணி காட்டுறாங்க. ஒரு கஸ்டமர் கேட்டாங்கன்னு கீழே போட்டு காட்டுறாங்க. அதை பாருங்கள், முன்னால் டச்சோ பேக்லேயோ எந்த வித காயமோ அடியோ படலை. ஏன்னா கொரில்லா கிளாஸ் அவ்வளோ தரமாக இங்கேயே கொடுத்துருக்குறாங்க. அவங்கள நம்ம தனியாக ஒட்டணுங்கிறதே இல்லை. அந்த ஸ்பெஷாலிட்டி, அந்த சூரிட்டி இதில் கொடுத்துருக்குறாங்க.
ஒரு தரத்துக்கு மூணு தரம் நாலு தரம் கீழே போட்டு போட்டு டச் பண்ணிட்டு டெஸ்ட் பண்ணி காட்டுறாங்கன்னு வச்சிங்களேன். பாருங்கள், இவ்வளோ உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க அந்த ஃபோனுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.